கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த எட்டாவது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் என்ன வார்த்தையை என்னோடு கூட பேச போகிறாரோ என்று ஆவலோடு அமர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இங்கே ஆண்டவர் நான்கு காரியங்களை வலியுறுத்துகிறார். முதலாவது, நீ பயப்படாதே. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் பலவிதமான பயத்தினால் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ? என் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகளை நான் எப்படி சந்திக்க போகிறேன், என் வேலையில் உள்ள பிரச்சனையை நான் எப்படி நான் மேற்கொள்ள போகிறேன் என்று தெரியவில்லையே என்று ஒரு விதமான பயமோ, அல்லது என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகுமோ என்ற பயமாய் இருக்கலாம். அல்லது நான் தவறு செய்து விட்டேன், அந்த தவறை மற்றவர்கள் அறிந்து கொண்டால் என்னுடைய நிலைமை என்னவாகுமோ என்று ஒரு குற்ற உணர்ச்சியோடும் பாவத்தின் விளைவை நான் சந்திக்க வேண்டியதாகிவிடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, ஏதோ ஒரு தவறை நீ செய்து விட்டாய், உண்மைதான். ஆனால் அதிலிருந்து வெளியே வர நீ முயற்சிக்க முடியாமல் அந்த பாவத்தினால் மாத்திரம் அல்ல, அந்த பாவத்தின் விளைவு என்னவா இருக்குமோ என்று தினம் தினம் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று. அதற்காக நான் பாவம் செய்து கொண்டே இருக்கலாமா என்றால் இல்லை, நீ பயப்படாதே தான். ஆனால் இன்றைக்கு உன்னுடைய எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு விட்டுவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் எந்தவித பயத்தில் இருந்தாலும் சரி, வியாதியை குறித்த பயமோ அல்லது படிப்பை குறித்த பயமோ, எந்த பயமாய் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே. ஏனென்றால் அவர் நம்மோடு கூட இருக்கிறாராம். ஒருவேளை நான் அடிக்கடி பாவத்தில் விழுகிறேனே, மறுபடியும் இந்த பாவத்தில் விழுந்து விடுவேனோ என்று பயந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். இனி அவர் உன்னோடு கூட தான் இருக்கிறார். அவர் உன்னை பாவம் செய்ய ஒருபோதும் விடமாட்டார். ஆனால் நீ அதற்கு அவரோடு இணைந்திருக்க வேண்டும். இரண்டாவது, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து திகைத்து போயிருக்கிறீர்களோ, எனக்கென்று உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, என் பட்சத்தில் பேச யாரும் இல்லையே என்று இருப்பீர்கள் என்றால் உங்கள் தேவன் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது, அவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு சகாயம் செய்வார். நீங்கள் எந்தெந்த காரியத்தில் பலவீனமாய் இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் பலன் கொடுப்பார். ஒருவேளை என்னுடைய இந்த சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்துவதற்கான பலன் இல்லையே என்று இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன். அது மாத்திரமல்ல, நான் சகாயம் செய்வேன். சகாயம் என்றால் உதவி செய்வேன். எப்படி நடக்க வேண்டும், இந்த ஞானத்தை கொண்டு இந்த இடத்தில் எப்படி நீ வேலை செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு அன்பான தேவன் என்று பாருங்கள். கடைசியாக அவர் தம்முடைய கரத்தினால் உங்களை தாங்குவாராம். ஒருவேளை இன்றைக்கு என்னை தாங்குவதற்கு, என்னை விசாரிப்பதற்கு, என் பட்சமாய் நான் படுகிற வேதனையை கேட்பதற்கு கூட ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், நான் உன்னை தாங்குவேன். மனுஷர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ ஏமாந்து போயிருக்கிறாய், உண்மைதான். நான் இருக்கிறேன் உன்னை தாங்க. எந்த பிரச்சனையிலும் சரி, எந்த போராட்டத்திலும் சரி, எந்த பலவீனத்திலும் சரி, நான் என் வலது கையினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நான்கு ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றால் ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு, ஆண்டவரே இனி நான் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க எனக்கு பலன் தாரும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும் என்று அவரோடு நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்கள் தேவனாய் இருப்பார். நீங்கள் திகைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் உங்களை பலப்படுத்துவார். பலவீன நேரத்தில் மாத்திரம் அல்ல, எந்தெந்த காரியத்தை என்னால் செய்ய முடியவில்லையே என்று வேதனையோடு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரம் அல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை தாங்க அவர் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களில் நான் நிரப்பும்படியாய் அதிகமாய் அவர் சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.